புதன் திசை ஒவ்வொரு வாழ்விலும் 17 ஆண்டுகள் நீடிக்கும். எனவே தான் திருவெண்காட்டில் உள்ள புதன் சன்னிதானத்தில் 17 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். 17 தடவை சுற்றி வந்து வழிபடுவதும் மிகவும் நல்லது. பொதுவாக புதன் கிரகத்தை ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அலி கிரகம் என்று சொல்வார்கள். ஆனால் திருவெண்காட்டில் புதன் பகவான் ஆண் கிரகமாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். திருவெண்காடு புதனை வழிபட்டால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பத்து, திருமணம், செல்வம் செழிப்பு, கலைத்துறைகளில் மேன்மை உள்பட 8 வகையான அதிகாரங்கள் கைகூடும். புதனை வழிபட வருபவர்களில் சிலர் நேரடியாக புதன் சன்னதிக்கு சென்று விடுகிறார்கள். இது தவறு. முதலில் சுவாமியையும் பிறகு அம்பாளையும் வழிபட்ட பிறகே இறுதியில் புதன் சன்னதிக்கு சென்று பரிகார பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும். இத்தலத்தில் முறைப்படி பூஜைகள் செய்ய விரும்புபவர்கள் விநாயகர், மூலவர், அகோரமூர்த்தி, அம்பாள் மற்றும் புதன் ஆகிய 5 பேருக்கும் தவறாமல் தனித்தனியாக அர்ச்சனை செய்ய வேண்டும். நவகிரகங்களில் புதன் பகவான் கல்வி, அறிவு, பேச்சு திறமை, இசை, ஜோதிடம், கணிதம், சிற்பம், மருத்துவம், மொழிகளின் புலமை ஆகியவற்றை தர வல்லவர். இவருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. புதனின் தந்தையான சந்திரனின் சன்னதியும் சந்திர புஷ்கரணி தீர்த்தமும் புதன் சன்னதிக்கு எதிரில் அமைந்துள்ளது. ஜாதகத்தில் புதன் சரியாக அமையாவிட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்காது. அத்துடன் அறிவு குறைபாடும் நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். இப்படி குறைபாடுகள் உள்ளவர்கள் இங்கு வந்து சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி புதன் பகவானை வழிபட்டால் தோஷ நிவர்த்தி பெறலாம். இசைக்கு அதிபதியான புதனை வழிபட்டால் இசைக்கலைஞர்களும் திரைப்பட கலைஞர்களும் வழிபட்டு பயன் பெறுகின்றனர். நவகிரகங்களில் இது புதன் சிவபெருமானை பூஜித்து பேறு பெற்ற தலம் ஆகும். இத்தலத்தில் உள்ள அக்னி, சூரிய, சந்திர திருத்தலங்களில் வளர்ப்பிறை புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் தலைக்கு பச்சை பயிறு வைத்து முழுகி புதனை தரிசனம் செய்ய வேண்டும். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.